துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் பத்தாம் இடம் பதினொன்றாம் இடம்னு ரெண்டு இடத்துல இருக்கிறார். மாச ஆரம்பத்தில் பத்தாம் இடத்துல இருக்கிறார் சுக்கிரன். அதற்கப்புறம் பதினொன்றாம் இடத்திற்கு வந்துடுறார். மிகப்பெரிய நல்ல மாற்றமாக ராசியிலேயே சுக்கு செவ்வாய் வந்து உட்காருவது அது ஒரு பெரிய அமைப்பு. ராசியில் வந்து செவ்வாய் உட்கார்ந்தா என்ன நடக்கும்? ஏழாம் அதிபதி ராசியில் வந்து உட்கார்றாரு, குருவின் பார்வையில் வந்து உட்கார்றாரு. கணவன் மனைவி பிரிந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்கள், குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் எல்லாம் இருந்தவங்க, இவங்க எல்லாருக்கும் நல்ல சுமூகமான ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வுகள் வரக்கூடிய சுப மாதமாக இந்த மாதம் அமையுங்க. காதலன் காதலி உறவுகள் கூட ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிலருக்கு புதிய காதல் ஏற்படக்கூடிய தன்மை, ஏற்கனவே இருக்கக்கூடிய காதல் கல்யாணத்தில் முடியக்கூடிய அமைப்பு என அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல நன்மைகள் நடக்கக்கூடிய யோக மாதங்க இந்த மாதம். ராசிநாதனும் எட்டாம் அதிபதியான சுக்கிரன் இப்போது லாபத்தில் இருக்கிறார். எட்டாம் அதிபதி பதினோராம் இடத்துல இருந்தாலே உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் வருங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்ன நடக்கும்? ஷேர் மார்க்கெட்டு போன்ற விஷயங்கள். அதுக்காக லாட்ரி டிக்கெட்டில் அடிக்குமான்னு கேட்காதீங்க. லாட்ரி டிக்கெட்டு எப்போ ஒருத்தருக்கு கோடியில் ஒருத்தருக்கு அடிக்கிறது. ஒருத்தருக்கு அடிக்கும்னு சொன்னால் ஒரு கோடி பேர் ஏமாறுவீங்க, ஒரு லட்சம் பேர் ஏமாறுவீங்க. அதனால தான் நான் லாட்ரி டிக்கெட்டை ராசி பலனில் சொல்கிறதில்ல. ஆனால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் இந்த மாதத்தில் எல்லோ எல்லா துளாராசிக்காரர்களுக்கும் அவரவர்களுடைய ஜாதக வலுவிற்கேற்றாற் போல, பிறந்த ஜாதக தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல கண்டிப்பாக உண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எட்டாம் அதிபதியான சுக்கிரன் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் இதுவரைக்கும் யார் உதவி பண்ணுவாங்கன்னு நினைக்கலையோ அவங்கெல்லாம் உதவி பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் நமக்கு எதிரின்னு நினச்சவங்கெல்லாம் நண்பர்களாக உதவி செய்வாங்க. இந்த இடத்துலேருந்து பணம் வராதுன்னு நினச்சா அந்த இடத்துலேருந்து பணம் வரும். இந்த இடத்துல தான் நம்ம பணத்தை விட்டோம், இனிமேல் நமக்கு அதை கைவிட்டு போச்சு, பணம் திருப்ப கிடைக்கும். பணம் திருப்ப கிடைப்பதற்கு உதவிகரமான ஆட்கள் எல்லாம் வரக்கூடிய தன்மைகளும் இப்போது உண்டு. ஆக துலாம் ராசிக்காரர்களுக்கு பண விஷயத்தில் சக்சஸ் இருக்கக்கூடிய ஒரு சுபமான மாதமாக இந்த மாதம் அமையும். போட்டிகள் விலகும். போட்டிகள்லாம் ஒன்றும் பெரிய இதில் இருக்காது. எதிரிகள் எதிர்ப்புகள் எல்லாத்தையும் ராசிநாதனே பதினொன்றாம் இடத்துல இருக்கிறனால அனாசயமாக சமாளிக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் உண்டு. ரெண்டாவது, பன்னெண்டாம் அதிபதி பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு புதன் பன்னெண்டாம் இடத்துல உச்சனாகிறார். தூர தேசங்களிலிருந்து நல்ல தகவல்கள் உங்களுக்கு பிற்பகுதி பதினஞ்சு நாட்கள் அடிக்கடி டிராவல் இருக்கும். அவரவருடைய ஜதா தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்ப பக்கத்தில் போகிறது, தூரத்தில் போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிமாநிலத்துக்கு போகிறது, அந்த பயணத்தினால கொஞ்சம் நன்மைகள் இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. பாதகமான விஷயங்கள், சாதகமற்ற விஷயங்கள். செவ்வாய் வந்து ராசியில் உட்காரக்கூடாது, எரிச்சல் வரும், கோபம் வரும், பதற்றப்படுவீங்க. டப்பு டிப்புன்னு முடிவெடுத்துட்டு போயிட்டு எதையாவது ஒன்றில் போய் சிக்கல் மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியே வருவீங்க. மாட்டுறீங்களான்றது முக்கியம் கிடையாது, மாட்டிக்கிட்டு வெளியே வர்றதுன்றதான முக்கியம். மாட்டிக்கிட்டு வெளியே வரக்கூடிய தன்மைகள், கோபத்தின் மூலமாக யாராவது ஒருவரை ஏதாவது ஒன்று பேசி அதன் மூலமாக உறவுகள் நட்புகளில் ஏதாவது விரிசல்கள் வரக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆக இதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் செவ்வாய் ராசியில் அமர்வதால் சிலருக்கு உடல்நிலை அமைப்புகள் வரும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நிலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒரு ரெண்டு நாள் உடம்பு சரியில்லாத மாதிரி மாதத்திற்கு பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு உடல்நிலை அமைப்புகளையும் கொஞ்சம் கவனத்தை பார்க்க வேண்டிய அமைப்புகள் இப்போது துலாத்திற்கு உண்டு. பொதுவாகவே துலாத்திற்கு நல்ல மாதங்க இந்த மாதம்.